எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With R G. நம்ம நம்மளோட சேனலில் திரு ஷிவ் கேரா அவர்களுடைய you can win புத்தகத்தை தமிழில் இருபது இருபது நிமிஷமாக ஒரு ஒரு பார்ட்டாக கேட்டுட்ருக்கோம். வாங்க இன்னைக்கு மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
கூர்மையான புத்தி இல்லாத ஆனால் மணி மரியாதையான ஒரு மனிதர் கூர்மையான புத்தியுடைய ஒரு கர்வம் பிடித்தவனை விட வாழ்வில் வெகு தூரம் முன்னேறி செல்வார். சிறிய விஷயங்களே பெரியதொரு வித்தியாசத்தை காட்டும். நீங்கள் எப்போதாவது ஒரு யானையால் கடிக்கப்பட்டிருக்கிறீர்களா? இல்லை என்பதே பதிலாகும். நீங்கள் எப்போதாவது ஒரு கொசுவால் கடிக்கப்பட்டிருக்கிறீர்களா? ஆமாம், நம்மில் பல பேர் கடிக்கப்பட்டிருக்கிறோம். சிறு சிறு எரிச்சல்களை பொறுமையை சோதிக்கும். மதிப்பு மரியாதை என்பது பல சிறு சிறு தியாகங்களால் ஆனதை தவிர வேறொன்றாலும் ஆனதில்லை. சிறு சிறு மரியாதை செயல்கள் புத்திசாலித்தனத்தை விட ஒருவரை வெகு தூரம் கொண்டு செல்லும். ஆம், மரியாதையானது ஆழ்ந்த நெறியான நடத்தையில் இருந்து வருவது. இதற்கென்று நாம் ஒன்றும் செலவு செய்யாவிட்டாலும் அதிக வருமானம் தருகிறது. மரியாதை தர முடியாத அளவிற்கு இங்கே யாரும் பெரிய மனிதர்களும் இல்லை, நேரம் இல்லாதவர்களும் இல்லை. மரியாதை என்பது முதியவர்களுக்கோ அல்லது ஊனமுற்றவர்களுக்கோ உங்களது இருக்கையை தருவது என்று அர்த்தமாகும். மரியாதை ஒரு குளிர்ந்த புன்னகை அல்லது நன்றி என்ற ஒரு சொல்லாக இருக்கலாம். இது ஒரு சிறிய முதலீடு, ஆனால் வருவாயோ மிகவும் பெரியதாகும். இது பிறரது சுய கௌரவத்தை உயர்த்துகிறது. மரியாதைக்கு பணிவு தேவைப்படுகிறது. மக்கள் தங்கள் நல்ல பழக்கங்களை இழப்பதன் மூலம் வெறுக்கத்தக்கவர்களாக மாறுவது மிகவும் துரதிருஷ்டவசமானது. நான் மிகவும் மோசமானவனாக இருக்க முடியும் என்று பெருமையுடன் மக்கள் சொல்வதை நான் கேட்டுள்ளேன். எங்கெங்கு முடியுமோ அங்கெல்லாம் மரியாதை செயலின் விதைகளை தூவுங்கள். சில வேர்விடக்கூடும். இவை மற்றவர் பார்வையில் உங்களை உயர்த்திவிடும். நன்னடத்தை, மேனர்ஸ். மரியாதையும் நன்னடத்தையும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்துள்ளன. வெளியில் உள்ளவர்களிடம் மட்டும் நன்னடத்தை காட்டாமல் வீட்டில் உள்ளவர்களிடமும் நல்ல முறையில் இருப்பது முக்கியம். விட்டு கொடுப்பதும் நல்ல முறையில் நடப்பதும் வீட்டில் அன்பு உணர்வையும் ஏற்றுக்கொள்ளும் தன்மையும் கொண்டு வரும். மரியாதை என்பது நன்னடத்தையை கடைபிடிப்பது என்று பொருளாகும். மன திருப்தி அளிப்பதுடன் இல்லாமல் மரியாதையான நடத்தை கடுகடுப்பான இயல்பை விட மேலும் பல நன்மைகளை செய்யும். இதை எண்ணும் போது ஏன் சிலர் மதிப்பு மரியாதையுடன் பழகுவதில்லை என்று நான் அதிசயித்திருக்கிறேன். முரட்டுத்தனமான மரியாதை இல்லாத மக்கள் குறுகிய கால பலன்களை பெறலாம். பலரும் இத்தகைய நடத்தையை கையாள்வதை தவிர்க்கவே விரும்புவார்கள். நாள் செல்ல செல்ல முரட்டுத்தனமான மக்கள் விரும்பப்படுவதில்லை. மரியாதையான நடத்தையை சின்னஞ்சிறு வயதிலேயே குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அதனால் அவர்கள் முதிர்ந்த விட்டு கொடுக்கும் மனிதர்களாக வளருவார்கள். விட்டு கொடுக்கும் நடத்தையை ஒரு முறை கற்றுவிட்டால் அது வாழ்க்கை முழுவதும் நின்றுவிடும். இது ஓர் அக்கறையுள்ள மனப்பாங்கையும் பிறரது உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் பண்பையும் காட்டுகிறது.
தயவு செய்து, நன்றி, நான் வருந்துகிறேன் போன்ற சில சிறிய தொடர்கள் அற்பமாகவும் முக்கியம் இல்லாததாகவும் தோன்றினாலும் அவை ஒருவரை வெற்றி பாதையில் கொண்டு செல்லும். நீங்கள் மற்றவர்களிடம் காட்டும் மரியாதை உங்களுக்கு கிடைக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். இதனை உங்களால் முடிந்தவரை அதிகமாகவும் அடிக்கடியும் கடைபிடியுங்கள். தொடக்கத்தில் இதற்கு சிறிது முயற்சி தேவைப்படும். ஆனால் அந்த முயற்சிக்கு நிச்சயமாக நல்ல பலன் இருக்கிறது. மரியாதை தான் ஒரு இனிய மென்மையான குணத்தின் முத்திரையாகும். இது குறைந்த விலையானாலும் அதிக பலன் தருகிறது. தனி நபருக்கு மட்டுமல்ல, நிறுவனம் முழுமைக்குமே தரும். சில சமயங்களில் ஒருவர் ஒரு நகைச்சுவை துணுக்கு சொல்லிக் கொண்டிருக்கும் போது இன்னொருவர் இடையில் நுழைந்து ஒரு சுருக்கென்ற வரி தந்து தன் பக்கம் பிறர் கவனத்தை ஈர்த்து கொள்வார். எல்லோரும் சிரித்து முடித்தவுடன் அவர் எங்கிருந்து அந்த துணுக்கு எடுக்கப்பட்டது என்பதை வெளிப்படுத்துவார். இது உயர்வான அறிவை காட்டலாம், ஆனால் இது ஒரு தாழ்வான நடத்தை முறையை காட்டுகிறது. மரியாதையான நடத்தை நல்ல வளர்ப்பு முறையை காட்டுகிறது. பல புத்திசாலித்தனமான திறமையான மக்கள் தங்களுடைய சொந்த வெற்றியை தாங்களே அழித்துக் கொண்டுள்ளனர். இதற்கு ஒரே காரணம் அவர்களுக்கு மரியாதை செயலும் நல்ல நடத்தை முறைகளும் இல்லை. பண்பாடும் மரியாதையும் பண்பட்டதற்கான அறிகுறிகளாகும். முரட்டுத்தனமும் மரியாதையின்மையும் அது இல்லாததை காட்டும். மற்றவரை மரியாதையோடும் கௌரவத்தோடும் நடத்துங்கள். முரட்டுத்தனம் என்பது ஒரு பலவீனமான மனிதன் காட்டும் போலியான வலிமையாகும். எரிக் ஹோப்ஃபர். நகைச்சுவை உணர்வை வளர்த்துக் கொள்ளுங்கள். நகைச்சுவை உணர்வை கொண்டிருங்கள். உங்களை பார்த்து நீங்களே சிரித்துக் கொள்ளும் திறமையை நீங்களே பெறுவீர்கள். நகைச்சுவை உணர்வு ஒருவரை விரும்பத்தக்கவராகவும் கவர்ச்சியானவராகவும் செய்கிறது. சிலர் நகைச்சுவை குறைபாடு உடையவர்கள். உங்களை பார்த்து நீங்களே சிரித்து கொள்ள பழகுங்கள். ஏனென்றால் இதுவே பாதுகாப்பான நகைச்சுவையாகும். உங்களை பார்த்து நீங்களே சிரித்துக் கொள்வது மீண்டும் எழும் சக்தியை உங்களுக்கு தருகிறது. உலகம் முழுவதும் உள்ள மக்களுக்கு சிரிப்பே ஒரு இயற்கையான நிம்மதி மருந்தாகும். நகைச்சுவை என்பது செய்தியை மாற்றாது, ஆனால் நிச்சயமாக செய்தியில் உள்ள கசப்பை எடுத்துவிடும். நகைச்சுவையின் குணப்படுத்தும் சக்தி. அனாட்டமி ஆஃப் இல்னஸ் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் டாக்டர் நார்மன் கசின்ஸ் ஒரு முற்றிப்போன நோயிலிருந்து தன்னைத்தானே எப்படி குணப்படுத்திக் கொள்வது என்பதற்கான ஒரு சிறந்த உதாரணமாக திகழ்கிறார். குணமாவதற்கு ஐநூறில் ஒரு வாய்ப்பே இருந்தபோது கசின்ஸ் உடலை விட மேலாக மனது என்ற ஒன்று இருந்தால் அதை உண்மையாக்க உண்மையாக்கி காட்ட விரும்பினார். எதிர்மறை உணர்ச்சிகள் எதிர்மறை ரசாயனங்களை நமது உடலில் ஏற்படுத்தும் என்பதை உண்மையானால் இதற்கு எதிர்மாறானதும் உண்மையாகத்தான் இருக்க வேண்டும் என்று எண்ணினார். மகிழ்ச்சி, சிரிப்பு போன்ற நல்ல வித உணர்ச்சிகள் நமது உடலில் நல்ல வித ரசாயனங்களை உண்டாக்கும். அவர் மருத்துவமனையிலிருந்து ஒரு ஹோட்டலுக்கு மாறி சென்றார். நகைச்சுவை திரைப்படங்களை வாடகைக்கு வாங்கி கிட்டத்தட்ட சிரித்து சிரித்தே தன்னை குணப்படுத்தி கொண்டார். நிச்சயமாக மருத்துவ உதவி முக்கியம்தான். ஆனாலும் நோயாளிகளுக்கு வாழ வேண்டும் என்ற மனதிட்பமும் இருக்க வேண்டியது முக்கியமாகும்.
நகைச்சுவை ஓர் உயிர் காக்கும் அங்கமாகும். மேலும் அது வாழ்வின் பாதகமான சூழல்களை சுலபமாக கையாள வைக்கும். படிநிலை இருபத்தி நாலு. யாரையும் இழிவுபடுத்தி தாழ்த்தி விடாதீர்கள். எதிர்மறை குணமுள்ள மக்களின் நகைச்சுவையில் பிறரை கேலி செய்யும் கருத்துக்களும் புண்படுத்தும் சொற்களும் அடங்கியிருக்கும். பிறரை கேலி செய்து இழிவுபடுத்தும் எந்த நகைச்சுவையும் தாழ்ந்த ரசனையாகும். உடலில் ஏற்படும் காயத்தை கூட தாங்கிக் கொள்ளலாம், ஆனால் ஒரு அவமதிப்பு ஏற்படுத்தும் வேதனையை தாங்க முடியாது. யாராவது சங்கடத்தோடு வெட்கப்பட்டாலும், யாராவது மனவேதனையுடன் சென்றாலும், புனிதமான ஏதாவது ஒன்று மிகவும் சாதாரணமான ஒன்றாக தோற்றமளிக்க செய்தாலும், யாருடைய பலவீனமாவது சிரிப்பிற்கு இடம் கொடுத்தாலும், அசுத்த பேச்சால் தான் ஒன்று நகைச்சுவையாக வேண்டும் என்றாலும், ஒரு குழந்தையை அளவைத்தாலும் அல்லது எல்லோராலும் சிரிப்பில் கலந்து கொள்ள முடியாவிட்டாலும் அது ஒரு மோசமான நகைச்சுவை துணுக்காகும். கிளிஃப் தாமஸ். மற்றவர் துன்பத்தில் இன்பம் காண்பவருக்கு எல்லாமே பிறருக்கு நடக்கும் வரைக்கும் வேடிக்கையாகத்தான் இருக்கும். வேடிக்கையாக வேடிக்கைக்காக தக தவளையின் மேல் கல்விட்டு அடிக்கும் சிறுவர்களை பார்ப்பது ஒன்றும் அரிய காட்சி இல்லையே. சிறுவர்களின் வேடிக்கை என்பது தவளைகளின் சாவு. அது நிச்சயமாக தவளைகளுக்கு வேடிக்கை அல்ல. நகைச்சுவை என்பது நீங்கள் ஒருவருடன் சேர்ந்து சிரிக்கிறீர்களா அல்லது அவரை பார்த்து சிரிக்கிறீர்களா என்பதை பொறுத்து அது பயனுள்ளதாகவோ அல்லது அபாயகரமானதாகவோ இருக்கும். பிறரை கேலி செய்வது அல்லது ஏளனம் செய்வது போன்றவை அடங்கியுள்ள நகைச்சுவை நல்ல தன்மையானது இல்லை. அது அப்பாவித்தனமானதும் இல்லை. பிறரின் உணர்வுகளை புண்படுத்துவது கொடூரமானது. சிலர் பிறரை கீழிறக்குவதன் மூலமாக மகிழ்ச்சி அடைவார்கள். கேலி செய்வது மக்களை துயரப்படுத்துகிறது. நகைச்சுவையை கவனமாக மற்றவருக்கு மனக்கஷ்டமின்றி கையாள்வது நல்லதாகும். ஒரு நண்பனை பெறுவதற்கு முதலில் நீங்கள் ஒரு நண்பனாக இருங்கள். நாம் ஒரு சரியான முதலாளி, தொழிலாளி, கணவன், மனைவி, பெற்றோர், குழந்தை கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறோம். அதே சமயம் நாமும் சரியான மனிதராக இருக்க வேண்டும் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். எங்கும் ஒரு முழுமையான மனிதரோ, முழுமையான வேலையோ, முழுமையான கணவனோ மனைவியோ இல்லை என்பதையே அனுபவம் காட்டியுள்ளது. நாம் முழுமையை எதிர்பார்த்தால் ஏமாற்றம் அடைகிறோம். ஏனென்றால் ஒன்றிருந்தால் மற்றொன்று இல்லை என்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். மேற்கத்திய நாடுகளில் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக வாழ்ந்து வந்ததில் நான் அங்கெல்லாம் விவாக விவாகரத்தின் விகிதசாரம் அதிகமாக இருப்பதை கவனித்திருக்கிறேன். இதில் இரண்டாவது முறையாக ஒருவர் திருமணம் செய்து கொண்ட பிறகு புதிய மனைவி கணவன் முதல் கண முதல் மனைவி கணவனின் குறைகளை கொண்டிருப்பதில்லை, ஆனால் முற்றிலும் புதுவிதமான குறைகளை கொண்டிருக்கிறார். அதுபோலவே வேலை மாறும் போதும் அல்லது தொழிலாளர்களை நீக்கும் போதும் சரியானவர்களுக்காக நாம் எதிர்பார்க்கிறோம். ஆனால் பழைய குறைகளுக்கு பதிலாக மற்றொரு வித குறைகளை தான் நாம் பார்க்கிறோம். நாம் இத்தகைய சவால்களை கடுமையாக முயன்று சமாளிப்போம். விவாகரத்தையும் வேலை நீக்கத்தையும் முதல் வேலையாக கொள்ளாமல் கடைசி முயற்சியாக கொள்வோம்.
தியாகம். நட்புக்கு தியாகம் தேவை. நட்பையும் உறவு முறைகளையும் உருவாக்குவதற்கு தியாகமும் விசுவாசமும் முதிர்ச்சியும் தேவை. தியாகம் என்பது ஒருவர் முயன்று செய்வதே தவிர தற்செயலாக நடப்பது ஒன்றுமில்லை. சுயநலம் நட்புகளை முறிக்கிறது. தற்செயலான தொடர்பு சுலபமாக வரும். ஆனால் உண்மையான நீடித்த நட்பை உருவாக்க நேரமும் அதை காத்துக்கொள்ள முயற்சியும் தேவை. நட்புகள் சோதனைக்கு உட்படுபவை. அவை நீடித்து நிற்கும் போது அவை வலுவாக வளர்கின்றன. நாம் போலியான உறவு முறைகளை அடையாளம் காண்பதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். உண்மையான நண்பர்கள் தங்களது நண்பர்கள் புண்படுவதை பார்க்க விரும்ப மாட்டார்கள். உண்மையான நட்பு தான் பெறுவதை விட அதிகமாக கொடுக்கும், துன்பத்தில் துணை நிற்கும். காரியவாதியான நண்பர். ஒரு காரியவாதி என்பவர் சூரியன் பிரகாசித்துக் கொண்டிருக்கும் போது தனது குடையை கடன் கொடுத்து மழை பெய்ய ஆரம்பித்த உடனேயே அதை திரும்ப எடுத்துக்கொள்ளும் ஒரு வங்கியாளர் போன்றவர். ஒரு காட்டின் வழியாக இருவர் பிரயாணம் செய்து கொண்டிருந்தார்கள். அங்கே ஒரு கரடியை பார்த்தார்கள். அவர்களில் ஒருவன் உடனடியாக ஒரு மரத்தின் மேல் ஏறிவிட்டான். ஆனால் மற்றொருவனால் மரமேற முடியாததால் அப்படியே இறந்து போனவன் போல் நடித்தவாறு தரையில் கிடந்தான். அந்த கரடி அவனது காதருகில் வந்து முகர்ந்து பார்த்துவிட்டு போய்விட்டது. மரத்தில் இருந்தவன் கீழிறங்கி வந்து தன் நண்பனிடம், அந்த கரடி உன்னிடம் என்ன சொல்லிற்று என்று கேட்டான். அவன் அதற்கு, அது ஆபத்தில் கைவிட்டு விடும் ஒரு நண்பனை நம்பாதே என்று சொல்லிற்று என்று பதிலளித்தான். இந்த கதையில் உள்ள செய்தி மிக தெளிவாக இருக்கிறது. எல்லா நட்பிற்கும் வேண்டிய அஸ்திவாரக்கல் பரஸ்பர நம்பிக்கையே. பல்வேறு நோக்கங்களுக்காக மக்கள் நண்பர்களை உருவாக்கிக் கொள்கிறார்கள். நட்புகளை கீழ் வருமாறு வகைப்படுத்தலாம். இன்பத்திற்கான நட்பு. நட்பு சுவாரஸ்யமாகவும் வேடிக்கையாகவும் இருக்கும் வரை நீங்கள் ஒரு நண்பர், அதாவது ஒரு காரியவாத நட்பு, வசதிக்கேற்ற நட்பு. இப்படித்தான் சில காரியங்களை நிறைவேற்றிக் கொள்ள நட்புகளை உருவாக்கிக் கொள்கிறார்கள். இத்தகைய நட்புகள் பிறரால் உபயோகம் உள்ளவரை நீடிக்கும். இத்தகைய நட்புறவுகள் நிரந்தரமான நிரந்தரமானவை அல்ல. உண்மையான நட்பு இது பரஸ்பர மரியாதை, மதிப்புணர்ச்சி ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது. இதயத்துள் ஒருவருக்கொருவர் நல்லது நினைத்து அதற்கு தகுந்தபடி செயல்படுகின்றவர்களே உண்மையான நண்பர்கள். நல்ல செயல்கள் நல்ல நண்பர்கள் வடிவில் நம்மிடம் திரும்ப வரும். இரண்டு பக்கங்களிலும் நல்ல தன்மை நீடித்து நிற்கும். இது பண்பு மற்றும் கடமை பொறுப்பு ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது. இன்பம் நண்பர்களை கொண்டு வருகிறது, துன்பம் அவர்களை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. காரியவாத நட்பை கீழ்வரும் கவிதை நன்றாக விளக்குகிறது. இன்புற்றிரு, மக்கள் உன்னை நாடுவார்கள். துன்புற்றிரு, அவர்கள் திரும்பி ஓடுவார்கள். உனது எல்லா இன்பமும் முழுமையாய் வேண்டும், ஆனால் உனது கடுந்துயரம் தேவையில்லை அவர்களுக்கு. மகிழ்ச்சியாய் இரு, இருப்பார்கள் உனக்கு நிறைய. துயரத்துடன் இரு, அவர்கள் அனைவரையும் இழந்து விடுவாய். குடிக்க மறுப்பவர் யாரும் இல்லை உன்னிடம் உள்ள அமுதத்தை, ஆனால் நீ ஒருவன் மட்டும்தான் பருக வேண்டும் உன் வாழ்வின் வேதனையை. எல்லர் வீலர் வீல்காக்ஸ். உண்மையாக சொன்னால் உண்மையான நண்பர்கள் ஒருவருக்கொருவர் உதவி கொள்வார்கள். ஆனால் அவையெல்லாம் பெரிய சலுகைகள் அல்ல. அவை உண்மை நட்போடு வரும் சிறு செயல்களாகும். அவர்கள் உதவவில்லை என்றால் தங்களது உறவு முறையில் தோல்வி அடைந்து விடுவார்கள்.
உறவு முறைகள் திடீரென்று நிகழ்வதில்லை. அவை உருவாக நேரம் எடுத்துக்கொள்ளும். அவை அன்பு, பரிவு, சுய தியாகம் போன்றவற்றின் மேல் எழுப்பப்படுகின்றன. பொறாமை, சுயநலம், தான் என்ற அகம்பாவம், முரட்டு நடத்தை ஆகியவற்றின் மேல் அல்ல. உறவு முறைகளை ஒருபோதும் ஏனோ தானோ என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு முறை உறவு முறைகளை உருவாக்கிவிட்டால் அவற்றை தொடர்ந்து பேண வேண்டும். யாருமே முழுமையானவர் இல்லை. முழுமையை எதிர்பார்ப்பது என்பது ஏமாற்றத்திற்கு உங்களை தயார்படுத்திக் கொள்வதாகும். சுமூகமான ஒத்துழைப்பு. பிறரது சுமூகமான ஒத்துழைப்பு இல்லாமல் வெற்றி அடைவது கடினமாகும். ஓர் இனிமையான குணப்பண்புள்ளவர் அடக்கமான அமைதியை காட்டுவார். அதே சமயம் விட்டு கொடுப்பவராகவும் ஒத்து போகிறவராகவும் இருப்பார். விட்டு கொடுப்பது என்பது அற்பமானது அல்லது இயலாத நடத்தை என்று பொருளாகாது. ஒரு குறிப்பிட்ட சூழலை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மதிப்பிட்டு அதற்கு தகுந்தபடி பொருத்தமாக நடந்து கொள்வது என்று அர்த்தமாகும். விட்டு கொடுப்பது என்பது கொள்கைகளையும் மதிப்புகளையும் விட்டு கொடுப்பது ஆகாது. படிநிலை இருபத்தி ஆறு. பிறரை உங்களைப் போல் பாவியுங்கள். பிறருக்கு நாம் செய்யும் தீங்கும் நாம் அனுபவிக்கும் துன்பமும் வெவ்வேறு விதமாக அளவிக்க அளவு அளக்கப்படுகின்றன. ஒரு நல்ல பண்பாளரின் முக்கியமான குணாதிசயமே பாவித்தல் காட்டுதலாகும். பாவித்தலை உடைய மக்கள் இந்த கேள்வியை தங்களுக்குள் கேட்டுக்கொள்வார்கள். இந்த மாதிரி என்னை யாராவது நடத்தினால் எனக்கு எப்படி இருக்கும்? ஒரு நாய்க்குட்டி. ஒரு சிறுவன் செல்ல பிராணிகளை விற்பனை செய்யும் ஒரு கடைக்கு சென்றான். ஒரு நாய்க்குட்டி வாங்குவதுதான் அவனது நோக்கம். நான்கு நாய்க்குட்டிகள் ஒன்றாக சேர்ந்து அங்கே உட்கார்ந்து கொண்டிருந்தன. அவற்றின் விலை தலைக்கு ஐம்பது டாலர்கள். அங்கே ஒரு மூலையில் ஒரு நாய்க்குட்டி மட்டும் தனியே உட்கார்ந்து கொண்டிருந்தது. அந்த சிறுவன் அந்த நாய்க்குட்டியும் அவற்றோடு பிறந்த குட்டியா, அதுவும் விற்பனைக்கு உள்ளதா, அது ஏன் தனியா உட்கார்ந்திருக்கிறது என்று கேட்டான். அந்த கடை முதலாளி அதுவும் அவற்றோடு பிறந்த குட்டிதான் என்றும் அது ஊனமுற்றது, விற்பனைக்கு உரியது அல்ல என்றும் பதிலளித்தார். அந்த சிறுவன் அது எந்த மாதிரி ஊனம் என்று கேட்டான். அந்த கடை முதலாளி அது பிறக்கும் போதே ஒரு இடுப்பு மூட்டும் ஒரு காலும் இல்லாமல் பிறந்தது என்று பதில் சொன்னார். அந்த சிறுவன் இதை வைத்துக் கொண்டு என்ன செய்வீர்கள் என்று கேட்டான். மருந்து கொடுத்து கொன்று விடுவோம் என்று பதில் வந்தது. அந்த சிறுவன் அந்த நாய்க்குட்டியுடன் விளையா விளையாடலாமா என்று கேட்டான். கடை முதலாளி அனுமதி கொடுத்தார். அந்த சிறுவன் அந்த நாய்க்குட்டியை எடுத்துக்கொண்டான். அந்த குட்டி அவனது காதுகளை நக்கியது. உடனே அந்த சிறுவன் தான் வாங்க வேண்டிய நாய்க்குட்டி அதுதான் என்று முடிவெடுத்தான். அந்த கடை முதலாளி அது விற்பனைக்கு அல்ல என்றார். ஆனால் அந்த சிறுவன் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டான். கடைசியில் அந்த கடை முதலாளி அதை விற்க ஒப்புக்கொண்டார். தனது பாக்கெட்டிலிருந்து இரண்டு டாலர்களை எடுத்து சிறுவன் தனது அம்மாவிடம் இருந்த நாற்பத்தெட்டு டாலர்களை பெற்று வர ஓடினான். அவன் கடையின் கதவை சென்றடைந்தவுடன் இதே விலைக்கு நல்லதொரு நாய்க்குட்டியை வாங்க முடியும் போது இதற்காக நீ ஏன் முழு பணத்தையும் தருகிறாய் என்று எனக்கு புரியவில்லை என்று அந்த கடைக்காரர் கத்தினார். அந்த சிறுவன் ஒரு வார்த்தையும் சொல்லாமல் தனது இடது கால் சட்டையை தூக்கினான். அங்கே அவன் ஒரு இணைக்கம்பியை அணைத்திருந்தான். அந்த செல்ல பிராணிகளின் கடை முதலாளி, நான் புரிந்து கொண்டேன், உனது தேர்வு மிகவும் சரி, இதையே வாங்கிக்கொள் என்று சொன்னார். இதுவே பாவித்தல் ஆகும். அனுதாபத்துடன் இருங்கள்.
நீங்கள் வருத்தத்தை பங்கிடும் போது அது குறைகிறது. நீங்கள் மகிழ்ச்சியை பங்கிடும் போது அது பெருகுகிறது. அனுதாபத்திற்கும் பாவித்தலுக்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்ன? அனுதாபம் என்பது நீ எப்படி உணர்கிறாய் என்பது எனக்கு புரிகிறது என்பது ஆகும். பாவிப்பு என்பது நீ எப்படி உணர்கிறாய் என்பதை நானும் உணர்கிறேன் என்பது ஆகும். அனுதாபமும் பாவித்தலும் முக்கியமாகும். ஆனால் இவ்விரண்டில் பாவித்தலே மிக முக்கியமானதாகும். நாம் நமது வாடிக்கையாளர்கள், முதலாளிகள், தொழிலாளிகள், குடும்பங்கள் ஆகியவற்றை பாவித்தால் நமது உறவு முறைகள் என்ன ஆகும்? அவை மேம்படும். இது பரிவையும் விசுவாசத்தையும் மன அமைதியையும் அதிக உற்பத்தியையும் உருவாக்கும். ஒருவரது அல்லது ஒரு சமூகத்தின் அல்லது ஒரு நாட்டின் பண்பை நீங்கள் எப்படி எடை போடுவீர்கள்? இது மிகவும் சுலபமானது. கீழ்வரும் மூன்று வகை மக்களை எப்படி அந்த மனிதர் அல்லது அந்த சமூகம் நடத்துகிறது என்று சற்றே கவனியுங்கள். ஊனமுற்றோர், முதியோர், தங்களின் கீழ் பணியாற்றுபவர்கள். இத்தகைய மூன்று வகை மக்களை தங்களது உரிமைகளுக்காக உங்களுடன் சரிசமமாக சண்டை போட முடியாதவர்கள். நல்ல மனிதராக இருங்கள். வயதில் சிறியவர்களிடம் கனிவாகவும், முதியோரிடம் பரிவாகவும், துன்பப்படுபவர்களிடம் அனுதாபமாகவும், பலவீனமானவர்களிடம் தவறு செய்தவர்களிடமும் சகிப்புத்தன்மையுடனும் இருக்க முடிவெடுங்கள். ஏனென்றால் இது வாழ்வில் சில சமயம் நாமே இவர்கள் போல் இருந்திருக்கலாம். Lloyd Shearer, nineteen eighty six. உள்மனதும் பழக்க வழக்கங்களும், சப்கான்ஷியஸ் மைண்ட் அண்ட் ஹேபிட்ஸ். நல்லவித பழக்க வழக்கங்களையும் பண்பையும் உருவாக்குதல். நாமெல்லாம் வெற்றிகரமாக வாழவே பிறந்திருக்கிறோம். ஆனால் நமது வளர்ப்பு முறை நம்மை தோல்வியை தழுவுமாறு செய்து விடுகிறது. நாம் வெற்றி பெறவே பிறந்திருக்கிறோம், ஆனால் தோல்வியடையவே வளர்க்கப்படுகிறோம். இவர் அதிர்ஷ்டசாலி, இவர் தொடுவதெல்லாம் விளங்குகின்றது, அல்லது இவர் தொடுவதெல்லாம் நாசமாகி போகின்றது என்று நாம் அடிக்கடி பிறர் சொல்லி கேட்டிருக்கிறோம். ஆனால் இது உண்மை இல்லை. நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால் வெற்றிகரமான மனிதன் ஒவ்வொரு முறையும் எதையாவது சரியாக செய்கிறான். தோற்பவனோ ஒவ்வொரு முறையும் அதே தவறை மீண்டும் மீண்டும் செய்கிறான். பயிற்சி மட்டுமே எதையும் முழுமையடைய செய்துவிடாது என்பதை மறந்து விடாதீர்கள். சரியான முழுமையான பயிற்சியை எதையும் முழுமையடைய செய்யும். நீங்கள் எதை மீண்டும் மீண்டும் செய்கிறீர்களோ அதை பயிற்சி நிரந்தரமாக்கி விடுகிறது. சிலர் தவறுகளை பயிற்சி செய்து கொண்டிருப்பதால் அவற்றில் அவர்கள் முழுமையடைந்து விடுகிறார்கள். ஆகவே அவர்களது தவறுகள் முழுமையாகவும் தன்னியல்பாகவும் ஆகிவிடுகின்றன. தொழில் வல்லுநர்கள் தாங்கள் செய்யும் எதையும் மிக எளிதானதாக தோன்ற செய்கின்றனர். ஏனெனில் அவர்கள் தாங்கள் செய்வதன் அடிப்படைகளை முழுமையாக கற்றுக்கொண்டுள்ளனர். பலரும் பதவி உயர்வை நினைத்து கொண்டே நன்றாக வேலை செய்கிறார்கள். ஆனால் எவன் ஒருவனுக்கு நன்றாக வேலை செய்வதே ஒரு பழக்கமாகி விடுகிறதோ அவன் தகுதியுள்ளவனாக போற்றப்படுகிறான். ஒரு பழக்கத்தை வளர்ப்பது என்பது நிலத்தை உழுவது போன்றது. இதற்கு சில காலம் பிடிக்கும். இது உள்ளிருந்து வளர வேண்டும். இந்த பழக்கங்கள் மற்ற பிற பழக்கங்களை உருவாக்கும். ஒரு மனிதனை துவங்க வைப்பது அகத்தூண்டுதலாகும். அவனை சரியான பாதையில் செலுத்துவது செயல் தூண்டுதலாகும். தன்னியல்பாய் அதை செய்ய வைப்பது பழக்கமாகும்.
துன்பமான காலங்களில் தைரியத்தை காட்டும் திறனும், இச்சைப்படுத்தும் சுய கட்டுப்பாட்டை காட்டும் திறனும், மனம் காயப்படும் போது மகிழ்ச்சியை தேர்ந்தெடுக்கும் திறனும், தடைகள் ஏற்படும் போது வாய்ப்புகளை பார்க்கும் திறனும் தற்செயல் நிகழ்வுகள் இல்லை. இவை மன ரீதியிலும் உடல் ரீதியிலும் தரப்பட்ட நிலையான மாறாத இடைவிடாத பயிற்சியின் பயனே ஆகும். துன்பத்தை எதிர்கொள்ளும் போது நமது நடத்தை நாம் பயிற்சி செய்தது போலத்தான் இருக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி அல்லது தீயதாக இருந்தாலும் சரி. அற்பமான சிறு சிறு விஷயங்களுக்கு எல்லாம் கோழைத்தனம் அல்லது நேர்மையின்மை போன்ற எதிர்மறை தன்மைகளை பயிற்சி செய்துவிட்டு பெரிய விஷயங்களை நல்ல விதமாக செய்து விடலாம் என்று எண்ணினால் அது நடக்கவே நடக்காது. ஏனெனில் அதைத்தான் நாம் பயிற்சி செய்யவே இல்லையே. ஒரு முறை நாம் பொய் சொல்ல ஆரம்பித்து விட்டால் அது பழக்கமாகி இரண்டாவது மூன்றாவது முறை அதை சொல்வது மிகவும் சுலபமாக ஆகிவிடும். வெற்றி என்பது நீடித்து தாக்குப்பிடித்தல், விலகி இருத்தல் என்ற தத்துவத்தில் இருக்கிறது. பழக்கமாகும் வரை எதை செய்ய வேண்டுமோ அதை நீடித்து தாக்குப்பிடிக்க வேண்டும். எது தீங்கானதோ அதிலிருந்து விலகி இருக்க வேண்டும். அதுவே பழக்கமாகிவிடும். மனித பிறவி அறிவு பூர்வமாக இருக்கிறது என்று சொல்வதை விட மிகவும் உணர்ச்சி பூர்வமாக இருக்கிறது என்று சொல்லலாம். நேர்மை, நாணயம் ஆகிய இரண்டும் நமது நம்பிக்கை அமைப்புகளின் பலனும் நமது பயிற்சிகளின் பலனும் ஆகும். பல நாட்களாக நாம் பயிற்சி செய்கிற எதுவும் நமது அமைப்பில் ஆழமாக பாதிக்கப்பட்டு பழக்கமாகி விடுகிறது. எப்போதும் உண்மையை பேசும் ஒருவர் முதல் முறையாக ஒரு பொய்யை சொல்லும்போது பிடிபட்டு விடுவார். அதே போல எப்போதும் நேர்மை இல்லாமல் பொய் பேசும் ஒருவர் முதல் முறையாக உண்மை பேசும்போது தெரிந்து விடுகிறது. தன்னிடமும் பிறரிடமும் சொல்லும் உண்மையோ பொய்யோ பழக்கமாகி விடுகின்றன. நமது சிந்திக்கும் முறையே ஒரு பழக்கமாகி விடுகிறது. நாம் பழக்க வழக்கங்களை உருவாக்குகிறோம். பழக்க வழக்கங்கள் பண்பை உருவாக்குகின்றன. நீங்கள் ஒரு பழக்கத்தை பெற்றிருக்கிறீர்கள் என்று நீங்கள் அறியும் முன்னமேயே அந்த பழக்கம் உங்களிடம் குடிபுகுந்து விடுகிறது. சரியாக சிந்திக்கும் பழக்கத்தை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். நமது எண்ணங்கள் செயல்களை செய்ய வைக்கின்றன. செயல்கள் தங்கள் பங்கிற்கு பழக்க வழக்கங்களை உருவாக்குகின்றன. பழக்க வழக்கங்களோ பண்பை உருவாக்குகின்றன என்று ஒருவர் சொன்னார். பண்பை நமது தலைவிதியை நிர்ணயிக்கிறது. நல்ல பழக்க வழக்கங்களை உருவாக்குங்கள். நமது நடத்தை பெரும்பாலும் பழக்கமே ஆகும். இவை நாம் சிந்திக்காமலேயே தானாகவே வந்துவிடுகின்றன. பண்பு என்பது நமது பழக்க வழக்கங்களின் மொத்த தொகையாகும். நல்லவித பழக்க வழக்கங்களுடன் ஒருவர் இருந்தால் அவர் நல்லவித பண்பு உடையவர் என்று கருதப்படுகிறார். எதிர்மறை பழக்க வழக்கங்களை உடையவர் எதிர்மறை பண்பு உடையவர் ஆகிறார். பழக்க வழக்கங்கள் தர்க்கத்தையும் பகுத்தறிவையும் விடவும் மிகவும் பலமானவை. தொடக்கத்தில் பழக்க வழக்கங்கள் நம்மால் அறிந்து கொள்ள முடியாத அளவிற்கு மிகவும் பலவீனமாக இருக்கும்.
இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma With R G சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.